ஞானம் என்றால் அறிவுன்னு அர்த்தம். ஞானம் அறிவதற்கான கருவி என்பதனால இந்த ஐந்து கருவிகளுக்கு அறிதற்கருவி என்று பெயர். சரி, இந்த ஐந்தும் எப்படி செயல்படுகிறது? கண்ணு, காது, மூக்கு, வாய் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து கருவிகள் எப்படி செயல்படுகின்றன என்று அதனுடைய மெக்கானிசம் சொல்றாருங்க ஆசிரியர். இந்த கம்ப்யூட்டர் படிக்கணும்னு தெரியும், மேலாப்படி படிக்கும்போது அது சாஃப்ட்வேர். அதுக்குள்ள ஏதாவது ஸ்டக்காகி நின்றுச்சுன்னா சார் வேலை செய்ய மாட்டேங்குது, அதுக்கு வேற ஆள் வருவான். ஏன்? அவன் ஹார்ட்வேர் படித்தவன், இவன் சாஃப்ட்வேர் படித்தவன். இந்த சாஃப்ட்வேர் படித்தவனுக்கு அந்த இயக்கத்தான் தெரியும். இயக்கத்தை நின்று போச்சுன்னா அவனும் நின்றுக்குவான். ஏன் சார் சிஸ்டம் ஒர்க் ஆகலை சார் அப்படின்வான். உடனே அங்கே போனப்போன்னா அங்கேருந்து வருவார். அவர் வந்து எல்லாம் பிரித்து மேய்ஞ்சி எல்லாம் பார்த்துட்டு சரியாயிடுச்சு சார், நீங்கள் ஆரம்பிச்சு செய்யலாம். அப்போ அது சாஃப்ட்வேருக்கு அடுத்து ஹார்ட்வேருங்கிறோம். அந்த மாதிரி இந்த கருவிகளை நம்ம இப்படி பார்க்கிறோம். இந்த கருவி எப்படி இயங்குகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு தொழில்நுட்பம் சொல்லுகிறாருங்க. ரெண்டு பாட்டுல சொல்றார். இந்த அஞ்சும் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதற்கு ரெண்டு பாட்டு சொல்றார். பன்னெண்டு பதிமூணு ரெண்டு பாட்டுல இந்த அஞ்சு கருவிக்கான செய்தி அமைந்திருக்கிறது. ரெண்டு பாட்டையும் ஒட்டுக்கா படிச்சலாம், செய்தி பாருங்க. வான் இடமா நின்று செவி மன்னும் ஒலி அதனை ஊ ஈனமிகு தோல் கால் இடமா ஊனப் பரிசம் தன்னை அறியும் பார்வையில் கண் அங்கி விரவி உருவம் காணுமே. நன்றாக நீர் இடமா நா இரம் ரதம் தான் அறியும் பொன்றா மனம் மூக்கு புவி இடமா நின்று அறியும் என்று ஓதும் அன்றே இறை ஆகமம் இதனை வென்றார் சென்றார் இன்ப வீடு. இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு குறிப்பு சொல்லிட்டார் பாருங்க. வான் இடமா நின்று செவி மன்னும் ஒலி அதனை. இதை நீங்க ஒரு ஃப்ளோ சார்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்டவணை மாதிரி மனதில் வச்சுக்கலாம். இப்ப காது அப்படின்னு அப்படி ஒரு லேசா அப்படி காது போல ஒன்று வரைஞ்சி வச்சுக்கிட்டோம்னா இது எதை அறியும் அப்படின்னா ஓசை என்ற ஒன்றை அறியும். அது எப்படி அறிகிறது அப்படின்னா இந்த ஓசையை காது நேரடியா வாங்கிக்காது. இப்ப நான் இப்ப பேசுறேன், நீங்க அங்க இருக்கீங்க, உங்களால நேரடியா இந்த ஓசையை வாங்கி கொள்வது போல உங்களுக்கு தெரியும். அது ஒரு தோற்றம், உண்மையில் அது அல்லங்க. பிறகு எப்படின்னு கேட்டா, நான் பேசணும்னு வச்சுக்குவேன், ஆகாயம் என்ற பூதம் எனக்கு துணையா இருந்தா தான் எங்கிட்ட சப்தம் வெளிப்படும். ஏன்? ஆகாயத்தின் கூறு சப்தம் அல்லவா, அதனுடைய மூலப்பொருள் அது. அப்ப அடி வயிற்றிலிருந்து சப்தம் வரணும், அப்பதான் என்னால பேச முடியும். நான் சரியா சாப்பிடல, சரியா தூங்கலை அப்படின்னா எப்படி இருக்கும்? பேச நினைப்பேன், வயிற்றை பிடிச்சிட்டு பேசணும். ஏன் முடியல, கெப்பாசிட்டி பத்தலை, என்ன பண்ணுறது? கொஞ்சம் ஓய்வு எடுத்து சாப்பிட்டு கீப்பிட்டு ஏதாவது பண்ணி வச்சு அப்படி தானே பேச முடிகிறது. நீங்கள் வெறும் வயிற்றுல நீங்கள் பாடிட்டுனா வயிற்று வலி பிடிச்சி திருவாசம் விட்டு போயிட்டு கடைசி வயிற்று வலி பிடிச்சி ஏன் அது சாப்பிட்டு போட்டு படிக்க வேண்டியதான்னு கேட்பாங்களா இல்லையா? அப்போ உணவு நீங்கள் நிறையா சாப்பிட்டாலும் படிக்க முடியாது, சாப்பிடாம விட்டாலும் படிக்க முடியாது. அப்போ அளவாக சாப்பிடணும்னு அர்த்தம். எவ்வளோ சாப்பிடுவது? அளவாக சாப்பிட்றோன்னு அர்த்தம். இவ்வளோதான், வேற லிமிட்டை தாண்டாமல் இருந்தால் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். இவ்வளோதான் விஷயம். அப்போ நாதம் வெளிப்பட வேண்டும் என்றால் அப்பதான் என்னால் பேச முடியும். நான் பேசுவதை நீங்க கேட்குறீங்க, நீங்க நினைக்கிறீங்க நான் வாயில பேசுறேன், நீங்க காதுல கேட்குறீங்க. நான் பேசுவதற்கு ஆகாயம் துணையாக இருக்கிறது, நீங்கள் கேட்பதற்கு ஆகாயம் துணை செய்யும். ஆகாயத்தின் துணை இல்லைன்னா நான் பேசுவதை நீங்கள் என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. இதை எப்படி சார் நம்புறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா எளிமையா சொல்லிடலாம். இப்போ என்னுடைய கைபேசியில் இருக்கு, உங்களுடைய கைபேசி இருக்கு, நான் உங்க எண்ணுக்கு நான் கூப்பிட்றேன். எண் கூப்பிட்ட உடனே நேராக உங்களுக்கு வர மாதிரியா இருக்குது இல்லையே? நான் எந்த அலைபேசியில் நான் கூப்பிடுகிறேனோ கூப்பிட்டோன்னே இந்த மின்காந்த அலைகள் நேராக சேட்டலைட்டுக்கு போகுது. அங்கே போயிட்டு அங்கிருந்து உங்கள் கைபேசிக்கு வருது. இப்போ இது இது நீங்கள் நீங்கள் காதில் வச்சு சொல்லுங்கன்னு சொன்னால் இங்கே வருகிற ஓசை எங்கிருந்து வருது? சேட்டலைட்டு போய் வருகிற ஓசை அது. நீங்கள் எங்கேயோ ஒரு பக்கம் இருந்து, நீங்கள் அமெரிக்காலேயோ லண்டன்லேயோ இருந்து நீங்கள் கூப்பிடுறீங்க, நான் இங்கிருந்து பேசுகிறேன், ரெண்டு பேர்த்துக்கும் ஒயர் கனெக்ஷனே இல்லையே, எப்படி பேசுகிறோம் அப்படின்னு கேட்டால், நான் பேசுகிற சப்தத்தை இந்த கருவி என்ன பண்ணுது? நேராக சேட்டலைட் கொடுக்குது. சேட்டலைட் கொடுத்ததை அது அப்படியே உங்ககிட்ட இருக்கிற ரிசீவர் அதை வாங்கிக்குது. வாங்கினே நான் பேசுனது உங்களுக்கு காது கேட்குது. அப்ப நான் பேசியது உங்க காதில் எப்படி விழுந்தது? ஆகாயம் வாங்கி கொண்டு கொடுத்தது. இந்த ஃபார்முலாவை பதிமூணாம் நூற்றாண்டின் நிறைவில், ஏன்னா மெய்கண்டார் காலம் பதிமூணாம் நூற்றாண்டு, அன்னைக்கு கைபேசிலாம் இல்லை, சேட்டலைட் போன்லாம் இல்லை. ஆனால் அன்னைக்கு சொன்னாங்க இந்த விஞ்ஞானத்தை, நான் பேசுகிற ஓசை உங்க காதில் விழ வேண்டும் என்றால் ஆகாயத்தின் துணை வேண்டும். நீங்க சாதாரணமா ஒரு சினிமா கவிஞருடைய பாட்டை ப கேட்டிருப்பீங்க, பறவையை கண்டான் விமானம் படைத்தான். ஏன் அது எப்படி போகுதுன்னு பார்த்தான், ஓ இப்படி இருந்தா தான் இது பறக்கும் போல இருக்கு. அப்ப பறக்கும் ஊர்தி என்ன, நான் விமானத்தை அந்த அந்த பறவையின் அடிப்படையில் அமைச்சானா இல்லையா?
ஸோ அப்ப இயற் நீங்க ஒவ்வொரு படைப்பும் இறைவன் படைத்து கொடுத்தல வச்சு தாங்க படைக்க முடியும். அவன் தான் எல்லா சயின்டிஸ்டுக்கும் சயின்டிஸ்ட், அவன் தான் எல்லா மூலத்துக்கும் மூலம் அவன் தான். அவன் இல்லாம எந்த மூலமும் இல்லை. அப்ப நான் பேசுகிற ஒலி உங்க காதுக்கு விழணும்னா ஆகாயம் துணை செய்ய வேண்டும். சரி, அதே மாதிரிதான் ஒவ்வொன்றுக்கும். என்னுடைய மெய் தொடுதல் என்கிற உணர்வை பெற வேண்டும் என்றால் காற்றின் துணை வேண்டும். என் கண் உருவத்தை காணணும்னா நெருப்பின் துணை வேண்டும். இப்ப நமக்கு எது நெருப்பு? சூரியன் தான் இப்ப நமக்கு நெருப்பு. அந்த சூரிய ஒளி விழுவதால தான் இது பகலா இருக்குது, என்னால உங்களை பார்க்க முடிகிறது, நீங்க என்ன பார்க்கறீங்க? அப்ப சூரியனாகிய நெருப்பு இல்லைன்னா நம்மளால என்ன செய்ய முடியாது, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க இயலாது. அப்ப கண் என்பது ஒரு பொருளை காணணும்னா சூரியன் வேண்டும். அதுபோல நாக்கு சுவையை அறிய வேண்டும் என்றால் நீர் வேண்டும். மூக்கு நாற்றத்தை அறிய வேண்டும் என்றால் மண் ஆதாரமா இருக்கும். அப்ப ஐந்து புலனுக்கும் எது ஆதாரமா நிக்குதுன்னா ஐம்பூதம் ஆதாரமாக நிற்கிறது. அப்ப இதுக்கு ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா, செவி என்கிற இந்திரியம் புலன் என்கிற ஒன்றை உணர வேண்டும் என்றால் பூதத்தின் துணையாகத்தான் உணர முடியும். இதுதான் ஃபார்முலா. அப்படியே முதல் வரி மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. வான் இடமா நின்று செவி மண்ணும் ஒலியதனை. வான் என்பது பூதம், செவி என்பது இந்திரியம், ஒலி என்பது ஐம்புலனில் ஒன்று. அப்ப எப்படி ஃபார்முலா எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டா, பூதத்தை பற்றுக்கோடாக கொண்டு இந்திரியம் எதை அறியும்? புலனை அறியும். இதுதான் ஃபார்முலா. நீங்க ஃபார்முலா எழுதணும், எப்படி எழுதணும்னு கேட்டா, பூதத்தை பற்றுக்கோடாக கொண்டு இந்திரியங்கள் எதை அறியும்? தத்தம் விடயமாகிய ஐம்புலன்ல ஒன்றை அறியும். அப்ப முதல்ல எழுத வேண்டியது பூதம், அப்புறம் எழுத வேண்டியது இந்திரியம். இந்த இந்திரியத்துக்கு தொடர்பான புலனை எழுதணும். நீங்க காதை எழுதி போட்டு சுவைன்னு எழுதக்கூடாது. ஏன்? காது சுவையை அறியாது. அந்த காது அறிகிற சுவை வேறு. இங்க காதுக்குரியது செவிச்சுவை, அந்த சொல்லின் சுவை, அந்த சுவை வேறு. எனவே காது அறிவது என்பது ஒலியை அறியும். அப்ப அதுக்குரிய விடயம் எது? கண்ணுக்குரிய விடயம் உருவம், மூக்குக்குரிய விடயம் நாற்றம், நாக்குக்குரிய விடயம் சுவை. அப்ப அததுக்கு ஒரு விடயம் இருக்குது இல்லையா? என்னைய விடயம் விடயம் அப்படின்னு தான். இதனால் அறியப்படுகிற பொருளுக்கு விடயம் என்று. கண்ணால் அறியப்படுவது உருவம், எனவே கண்ணின் விடயம் உருவம், காதின் விடயம் ஓசை. அதனால விடயம் விடயம்ங்கிற சொல்லு இன்னைக்கும் இலங்கை தமிழர்கள் பயன்பாட்டில் இருக்குது.
விடயம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க இன்னைக்கும் பயன்படுத்துறாங்க, நாமெல்லாம் மறந்து விட்டுட்டோம். புத்தகத்தில் இருக்குது, அவ்வளவுதான். நமக்கு தமிழ்ல இருக்குது, நம்ம பழக்கத்துல விட்டுட்டோம். எனவே அவங்க இன்னும் இந்த விடயம் என்கிற ஒன்றை இன்னும் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை அவங்களோடு பழகுனா தெரிந்து கொள்ளுங்க, பாருங்க. எனவே இந்த ரெண்டு பாட்டுல அதான் சொல்லியிருக்கார். இப்ப சூத்திரத்தின் அடிப்படை சொல்லிட்டார். பூதம், பொறி, புலன். பூதத்தை இடமாக கொண்டு பொறி புலனை அறியும். இதுதான் ஃபார்முலா. நீங்க எழுதி கொள்ளும் போது இப்படிதான் எழுதிக்கணும். பூதத்தை இடமாக கொண்டு பொறியானது புலனை அறியும். அப்ப பூதம்ங்கிற இடத்துல நீங்க எதை வேணாலும் எழுதிக்கலாம். எதை எழுதுகிறீர்களோ அதற்கேற்ற பொறி எழுதணும், அதற்கேற்ற புலனை எழுதணும். இதுதான் இந்த ரெண்டு பாட்டுல இருக்கு பாருங்க. செவி ஆகாயத்தை இடமாக கொண்டு ஓசை அறியும். தாழ்வையுடைய தோல் காற்றை இடமாக கொண்டு குறைவான ஊற்றின்பத்தை அறியும். கண் நெருப்பை இடமாக கொண்டு உருவத்தை காணும். அடுத்த பாட்டு அதுல சொல்லும்போது என்ன சொல்றாரு? நாக்கு நீரை இடமாக கொண்டு சுவையை அறியும். மூக்கு மண்ணை இடமாக கொண்டு மணத்தை அறியும். இவ்வாறு பதிஞானம் காட்டும் தத்துவ நூல்கள் சொல்லும் ஐம்பொறிகளை தத்தம் புலன்களில் செல்லாமல் தடுத்து நிறுத்தி வென்றவரே பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர் ஆவார். எனவே அஞ்சையும் வென்றவர் சென்றார் இன்ப வீடு. எனவே இந்த ஐந்தை வெல்லுதல் என்பது கடினமான ஒன்று. யார் வெல்லுகிறார்களோ அவர்கள் அந்த வீட்டின்பத்தை அடைவார்கள் என்று இந்த ரெண்டு பாடலையும் கொடுத்துட்டார். இப்ப நமக்கு எத்தனை தெரிஞ்சிருக்குது? மூணு அஞ்சு தெரிஞ்சிருச்சு. பூதம் அஞ்சு, புலன் அஞ்சு, ஞானேந்திரியம் என்கிற இந்திரியம் அஞ்சு. அப்ப மூவஞ்சு தெரிஞ்சிருச்சு. நீ நாலாவது ஒரு அஞ்சு சொல்ல போறார். அடுத்த பாட்டு பாருங்க.